Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்னைக்கு இந்த லைவ் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் வகுப்பு புதிய சமச்சீர் புத்தகத்திலேருந்து ஒரு 40 வினாக்களை வந்து நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த 40 வினாக்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயல் 8 மற்றும் 9லேருந்து கேட்கப்பட்ட வினாக்கள், சரிங்களா? ஸோ 20 20 கொஸ்டின் வந்து நம்ம எடுத்திருக்கோம், ஓகேவா? ஸோ ஏன்னா இந்த ரெண்டு இயலுமே வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். மற்ற இயலை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப சின்னதாக இருக்கும். அதே மாதிரி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து ஒரு 2-3 லெசன்ஸ் தான் மட்டும் தான் நமக்கு சிலபஸில் கவர் ஆகக்கூடிய லெசன்ஸாக இருக்கும், ஓகே? ஆனால் நம்ம வந்து ஃபுல்லாக தான் படிச்சாகணும், ஓகேவா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 கொஸ்டின் வந்து நம்ம கேட்டிருக்கோம். இந்த 40 கொஸ்டின் எவ்வளோ இருக்குன்றதை பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டுடைய நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்த கேள்விகள் நம்ம தவறு பண்ணக்கூடாது. அதை நான் ஒவ்வொரு டெஸ்ட்டையும் தொடர்பான காரணம் என்ன அப்படின்னா, tnpsc இது வரைக்கும் ஜெயிச்ச எல்லாருமே கற்றுக்கிட்ட ஒரே விஷயம் என்ன, இல்லை நீங்கள் ஜெயிச்ச யார்கிட்ட போய் கேட்டாலும் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தெரிஞ்ச கொஸ்டினை நீ தப்பு பண்ணாமல் வந்து ரைட் பண்ணாலே போதும், ஜெயிச்சிடலாம், ஓகேவா? ஏன்னா சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுறது முக்கியமான விஷயமா இருந்தாலும் இந்த சிலபஸ் வந்து கேட்ட கொஸ்டின் தப்பு பண்ணாமல் நம்ம போட்டு வரது தான் பெரிய விஷயம். அதை நம்ம சரியாக பண்ணிட்டாலே நமக்கு வெற்றி நிச்சயம், ஓகேவா? ஸோ நம்ம முதல் கொஸ்டின் வந்து பார்த்துடலாம். சரி, திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் முழுவதும் கடமையாக கொண்டவர் யார்? இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி, குன்றக்குடி அடிகளார் தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை வந்து பார்த்தீங்கன்னா பரப்புவதில் தன்னுடைய வாழ்நாள் கடமையாக கொண்டு வந்தார். அடுத்து இரண்டாவது கேள்வி, சுடர் அழியான் என போற்றப்படும் கடவுள் யார்? இந்த சுடர் அழியான்றது பார்த்தீங்கன்னா எந்த கடவுளை குறிப்பிடுது, சரியா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை இந்த மாதிரி வினாக்களை வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா, ஒரு சில நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய பாடல் வழி முழுவதும் கொடுத்துட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடவுளை குறிக்கக்கூடிய வார்த்தை எது அந்த மாதிரி வந்து கேட்பாங்க, சரியா? ஸோ அப்போ எப்படி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ண தயாராக இருக்கணும், ஓகேவா? ஸோ அதுக்கு ஆன்சர் வந்து என்ன வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா answer option B, Thirumal. Okay, அப்போ சுடர் அழியான் இப்போ இந்த ஒரு வார்த்தையை கொடுத்து கூட இந்த செய்யுள் பாடல் வரிகளில் திருமால் என்ற கடவுளை குறிக்கக்கூடிய வார்த்தை எதுன்னு கேட்பாங்க. இது சுடர் அழியான் மாத்தி கூட கேட்பாங்க, நம்ம தெரிஞ்சுக்கணும், ஓகேவா? ஏன்னா நம்ம பாடலுடைய அர்த்தத்தை வந்து படிக்கிறதுக்கான காரணமே என்ன அப்படின்னா இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கும்போது நம்மளால ஈஸியாக பதிலளிக்க முடியும். அடுத்தது மூன்றாவது வினா, பூதத்தாழ்வார் 4000 திவ்ய பிரபந்தத்தில் எத்தனையாவது திருவந்தாதியை இயற்றியுள்ளார்? மொத்தம் 12 ஆழ்வார்கள் இருக்கான்னு தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருமால் மீது ஆழ்ந்த பற்று கொண்டு வைணவத்தை போற்றியவர்கள் தான் ஆழ்வார்கள் நம்ம குறிப்பிட்டோம், ஓகேவா? அதில் பூதத்தாழ்வார் வந்து பார்த்தீங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தம், இந்த ஆழ்வார்கள் 12 பேர் வந்து தொகுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தம் சொல்லுவாங்க. இதில் எத்தனாவது திருவந்தாதி வந்து இவர் பாடியிருக்கார் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருவந்தாதி, ஓகேவா? அடுத்தது வினா 4. இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்?
இன்சொல் விலைனா ஈதலே வித்தாக. சூப்பர். ஸோ இந்த மாதிரி வினாக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் பதிலளிக்க முடிஞ்சாலே போதும், நீங்கள் நல்லாவே படிச்சுன்னு அர்த்தம். ஓகே, ஏன்னா அப்படின்னா ஸோ இதுதான் நமக்கு வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கக்கூடிய. ஏன்னா பாடல் போதே யார் வருவாங்க, பாரதியாரா பாரதிதாசனா கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான வினாக்களுக்கு வந்து நீங்கள் சரியான பதிலளித்தாலே நல்லா படிச்சுன்னு அர்த்தம். இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி முனைப்பாடியார். அடுத்தது நான்காவது வினா, சரி ஐந்தாவது நான் மாற்றி சொல்லிட்டேன். பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல். பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால். ஓகே, அப்போது மேற்கோள்களாக ரொம்ப முக்கியமானது. மேற்கோள் வச்சு ரெண்டு விதமான கேள்வி கேட்பாங்க. இந்த மேற்கோளுக்கு உரியவர் யாருன்னு கேட்கலாம், இந்த மேற்கோள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்கலாம். நம்ம முன்னாடி பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேற்கோளுக்கு உரியவர், இது வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற்ற நூல். எந்த நூல் இடம்பெற்றது சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஓகேவா? அடுத்து ஆறாவது கேள்வி, முனைப்பாடியார் எண்ணத்தில் நின்று பொறுத்துக. ஒரு நிமிஷம் இருங்க, சின்னதாக்கலாம். இப்போ சொல்லுங்க பார்க்கலாம். அவர் எண்ணத்துல உருவானதை இதை வச்சு சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி 3 4 6 5 2 1, மொத்தம் 6 கொடுத்துருக்கோம். இப்போ ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்பாங்கன்றதை தாண்டி நம்ம ஒரே இடத்துல வந்து நீங்கள் புரிஞ்சுன்றதுக்காக தான் நம்ம இப்படி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அப்புறம் ஒரு வேல் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா இனிய செயல், சரி இனிய சொல். விதை அப்படின்றத பார்த்தா எதை நம்ம விதையா விதைக்கணும் அப்படின்றத என்ன சொல்றாரு அப்படின்னா ஈகை பண்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈகை பண்பு தான் நம்ம விதையா இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காலை வந்து பார்த்தீங்கன்னா சரி காலையில கலை, கலைனா இங்க என்ன சொல்றாங்கன்னா அந்த கலை பிடுங்குவோம் பார்த்தீங்களா, அப்ப பிடுங்க வேண்டிய கலை நீங்க என்ன குறிப்பிடுறாங்கன்னா வன் சொல். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எரு. எருனா என்ன வரும் அப்படின்னா உண்மை பேசுதல். இப்போ நம்ம வந்து ஒரு எரு போடுவோம்ல, எதுக்கு? இந்த விளைச்சலுக்கு, பயிர்களுக்கு. ஸோ அந்த எரு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை பேசுறது தான் வந்து அந்த அதுக்கேற்ற நமக்கு பலன் தான் கிடைக்குன்றத வந்து சொல்றாரு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீர். நீர்ன்றது பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க? ரெண்டு நீர் என்ற அன்பு ஊட்டணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கதிர்னா என்னன்னா அறம். அப்படி போடும் போது தான் நம்ம கதிர் என்ற அறத்தை வந்து அறுவடை செய்ய முடியுன்றத சொல்றாங்க. சரியா? ஓகே, அடுத்தது ஏழாவது கேள்வி, பூதத்தாழ்வார் எங்கு பிறந்தார்? பூதத்தாழ்வார் எங்கு பிறந்தார்?
ஸோ பூதத்தாழ்வார் பிறந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி மாமல்லபுரம். மகாபலிபுரம் அல்லது மாமல்லபுரத்தில் தான் வந்து பூதத்தாழ்வார் பிறந்திருப்பாங்க. அடுத்த எட்டாவது கேள்வி, ஜென் என்னும் ஜப்பானிய மொழி சொல்லுக்கு என்ன பொருள்? ஜென் தத்துவம் நம்ம சொல்ல பார்த்தீங்களா, அதனுடைய பொருள் என்ன? தமிழ் பொருள். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஜென் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தியானம் செய். ஆன்சர் ஆப்ஷன் பி. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ் எது? குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ். இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி அறிக அறிவியல். ஓகேவா? அடுத்தது 10வது வினா, அயலவர் உண்ணாது இருக்கும் போது நாம் மட்டும் உண்பது நெறியும் அன்று முறையும் அன்று, அது மட்டும் அல்லாமல் பாதுகாப்பும் அன்று. அயலவன் விழித்து எழுந்தால் நமது நிலை பாதிக்கும், ஆதலால் வாழ்வு அறநிலையை பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும். இங்க நம்ம வாழ்வு எப்படி இருக்கணும்? அறநிலையை பாதுகாவல் வாழ்வாக அமையணுன்றத சொன்னது யார்? இவ்வளோ பெரிய கொட்டேஷன்லாம் கொடுப்பாங்களா சார் அப்படின்னா, TNPSC கொடுக்கணும்னு நினச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கணும்னா எப்படின்னா கொடுப்பாங்க, உங்களை கெடுக்கணும்னா இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்து கூட கெடுப்பாங்க. சரியா? கொடுக்கறதும் கெடுக்கிறதும் நம்மளை பொறுத்தா இருக்கு. நம்ம எல்லா கொஸ்டினும் படிச்சா TNPSC நம்ம கொடுக்குற மாதிரி, படிக்கல அப்படின்னா நமக்கு கெடுக்கிற மாதிரி. சரியா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ திருநாவுக்கரசர் அல்லது அப்பர். அடுத்து 11, முனைப்பாடியர் எந்த சமயப்பவர்? முனைப்பாடியாருங்க, முனைப்பாடியர் இல்லை முனைப்பாடியார் வரணும். இவர் எந்த சமய புலவர், எந்த சமயத்தை சார்ந்தவர்? ஸோ முனைப்பாடியார் வந்து பார்த்தா ஆன்சர் ஆப்ஷன் பி சமண மதத்தை சார்ந்தவர். ஓகேங்களா? அடுத்தது 12, உலகம் உண்ண உன் உடுத்த உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பா இதனை கூறியவர் யார்? உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பா இதனை கூறியவர் யார்? இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி பாரதிதாசன். அடுத்தது 13வது கேள்வி, வாழ்க்கை எதை குறிக்கோளாக உடையது? இப்போ வாழ்க்கையை நம்ம வந்து எதை குறிக்கோளாக வச்சோம்? நமக்கு ஒரு குறிக்கோள் இருக்கும். நம்ம TNPSCல வந்து கிளியர் பண்ணோம், எக்ஸாம் கிளியர் பண்ணோம், நல்ல ஒரு வேலைக்கு போன்ற ஒரு குறிக்கோள் இருக்கும். சரியா? அதே மாதிரி இதில் வந்து பொதுவாக வாழ்க்கை என்பது எதை குறிக்கோளாக கொண்டிருக்குன்றத சொல்றாங்க பாருங்க.
ஆன்சர் ஆப்ஷன் சி தொண்டு. ஓகே, தொண்டு செய்யறது தான் வந்து நம்ம வாழ்க்கையோட குறிக்கோளாக இருக்கணும். ஓகே, நம்ம வல்லமை படைத்தல இருக்கிறதுக்காக மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதற்காக தான் இந்த வாழ்வானது படைக்கப்படுதுன்றதை சொல்றாங்க. அடுத்து 14வது, 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நிறைய வாட்டி tnpscல வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா answer option B Nathamuni. Sorry, B Nathamuni தான் வந்து பார்த்தீங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்திருப்பார். அடுத்து 15வது கேள்வி, அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக என்ற பாடலை பாடியவர் யார்? அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி பூதத்தாழ்வார். ஓகேவா, அடுத்தது பொறுத்துக. கொஞ்சம் டைம் கொடுக்குறேன், பார்த்து பொறுமையாக பொறுத்துங்க. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ 4 3 4 3 1 2. சரியா? அப்போ உலகம்னா என்ன சொல்றாங்கன்னா வையம், வையம்னா உலகன்றது நம்மளால தெரியும். வெப்பக்கதிர் வீசும், எதில் வீசும்? வெய்ய, வெய்யனா வந்து பார்த்தீங்கன்னா வெப்பமா இருக்குன்னு சொல்றாங்க. துன்பக்கடல் அப்படின்னா என்ன? இடர் ஆழி. ஓகே, ஆழினா கடல் தெரியும், இடர்னா துன்பம், அதான் துன்பக்கடல். சொல் மாலை அப்படின்னா பாமாலை. ஓகே, பாடல் தான் பாமாலைன்னு சொல்றாங்க. ஓகேவா, அடுத்தது 17வது, இறை வழிபாட்டில் சடங்கை விட எதுவே முதன்மையானது? நம்ம இறைவனை வழிபடுறோம் அப்படின்னா சடங்கை விட ஒன்று முக்கியமானது இருக்கு, அது எதுன்றதை சொல்லுங்க. சடங்கை விட முக்கியமானது. Answer option A super. ஏ உள்ள தூய்மை தான் சரியானது. அடுத்தது 18வது கேள்வி, முதல் ஆழ்வார்களின் கீழ்கண்ட எவர் ஒரு இடம்பெற மாட்டார்? முதல்ல மொத்தம் 3 முதல் ஆழ்வார்கள் இருக்காங்க. முதல் ஆழ்வார் 3 பேர், அதுல கீழ்கண்ட ஒருத்தர் மட்டும் இடம்பெற மாட்டார், அவர் யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மொத்த ஆழ்வார்கள் நம்ம எத்தனை சொன்னோம்? 12 பேர் சொல்லியிருக்கோம். ஓகே, அந்த 12 பேர்ல முதல் ஆழ்வார்கள் 3 பேர், பேராழ்வார்கள் மொத்தம் 9 பேர். அதுல யார் வர மாட்டாங்க அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வராது. ஓகேவா, பொய்மை ஆழ்வார் கிடையாது, பொய்கை ஆழ்வார் தான் சரியானது. அப்போ பி மட்டும் தான் தவறானது. அடுத்து 19வது கேள்வி, அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டது? அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டது?
இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 225, 225 பாடல்களை கொண்டதான் அது அறநெறிச்சாரம். அடுத்தது 20வது கேள்வி, செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே என்ற உரைக்கும் நூல் எது? செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே. ரொம்ப முக்கியமானது, நிறைய எக்ஸாம்ல இந்த ஒரு மேற்கோளை கொடுத்துருக்காங்க. சரியா? புறநானூறு பத்தி இல்லாத கொஸ்டின் நம்ம பார்க்க முடியாது. ஆன்சர் ஆப்ஷன் பி புறநானூறு. ஓகேவா? அடுத்தது 21, தன்னாடு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஸோ தன்னாடு எப்படி பிரின்னு பார்த்தீங்கன்னா தன் கூட்டநாடு, ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேவா? அடுத்தது 22வது கேள்வி, காயிதே மில்லத் என்பது எம்மொழி சொல்? கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத்தை பத்தி நம்ம படிக்கிறோம். இந்த காயிதே மில்லத்துன்றது பார்த்தீங்கன்னா எந்த மொழி சொல்? இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தா ஆன்சர் ஆப்ஷன் சி அரபு மொழி சொல். காயிதே மில்லத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரபு சொல். அடுத்தது 23வது கேள்வி, கண்ணதாசன் படைப்புகளில் பொருந்தாதது. கவியரசு கண்ணதாசனுடைய படைப்புகளை கீழ்கண்ட எது ஒன்று? அந்த நாலுத்துல ஒன்று பொருந்தாதது எதுன்னு சொல்லி பார்க்கலாம். அந்த வகையில வந்து இவர் கவிதையோ இலக்கியமோ எதையும் படைச்சிருக்க மாட்டார். அது என்ன வகை? இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெரியலனாலும் யூகத்தை வச்சு ஈஸியான கொஸ்டின் வந்து போட முடியும். சரியா? ஏன்னா ஒரு சில நேரங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படித்த கொஸ்டின் வராது, ஆனால் படிச்சதை வச்சு ஆன்சர் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸ் வரும். அந்த மாதிரியான கொஸ்டின் தான் அது. எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அறநூல்கள், நம்ம பொதுவாக தெரியும் அறநூல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18 கீழ்கணக்கு நூல்கள், அதில் தான் 11 அறநூல்கள் வரும். அப்போ இங்கே ஏன் வருது? அப்போ இது வராது, இதுதான் பொருந்தாது. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் டி தான் வராது. ஈஸியாக நம்ம போட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்தது 24வது கேள்வி, விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் டேஷ் இயக்கத்தில் கலந்து கொண்டார். விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் எந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார்? விடுதலை போராட்டம் எந்த போராட்டம் பார்த்தா ஆன்சர் ஆப்ஷன் டி ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தில் தான் கலந்து கொண்டார். யாரு? காயிதே மில்லத் அவர்கள். அடுத்து 25வது கேள்வி, கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர்.
இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி பாவண்ணன். ஓகேவா? அடுத்து 26, நாமும் நமது ஆற்றலை உணர்ந்து கொண்டால் வாழ்வில் சாதனைகளை புரியலாம் என்ற உட்பொருள் கொண்ட கருத்தை மகளுக்கு சொன்ன கதை என்னும் நூல் தலைப்பில் நூலாக எழுதியவர். என்னது? மகளுக்கு சொன்ன கதை அப்படின்ற தலைப்புல நூலாக ஒருத்தர் எழுதியிருக்கார். யாருன்றத சொல்லுங்க பார்க்கலாம். So maximum number of student வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர் தான் போடுறீங்க, சூப்பர். ஓகேவா? ஸோ ஆனால் என்ன அப்படின்னா ஒரு சில நேரங்களை வந்து அவசரப்பட்டு தப்பு பண்ணிடுறீங்க. ஓகேவா? ஸோ கொஞ்சம் நிதானம் இருக்கட்டும். ஓகே, நம்ம கேள்வியை வந்து கரெக்டாக பதிலளிக்கின்ற எண்ணத்தோடு தான் நம்ம வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணமே தவிர நம்ம ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணோம், ஃபஸ்ட் ஆன்சர் இங்கே முக்கியம் இல்லை, பெஸ்ட் ஆன்சர் தான் இங்கே முக்கியம். சரிங்களா? ஓகே. அப்போ அப்படின்னும் போது இந்த பாடலுடைய சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சே பிருந்தா. ஓகே, சே பிருந்தா. அடுத்து 27, வீட்டுக்கு வெள்ளை அடித்தான் இத்தொடரில் பயின்று வரும் ஆகுபெயர். வீட்டுக்கு வெள்ளை அடித்தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை அப்படின்னா நிறப்பண்புக்கு ஆகி வந்ததுனால இது பண்பாகுபெயர். ஆன்சர் ஆப்ஷன் டி. ஓகேவா? அடுத்தது 28, தமிழக அரசியல் வானில் கவ்வி இருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் திகழ்கிறார் என கூறியவர் யார்? தமிழக அரசியல் கவ்வி இருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் திகழ்கிறார் என கூறியவர் யார்? இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி அறிஞர் அண்ணாதுரை அவர்கள். அடுத்து 29, பொங்கல் உண்டான் இத்தொடரில் பயின்று வந்துள்ள ஆகுபெயர். பொங்கல் உண்டான். பொங்கல் அப்படின்ற தொழிலுக்கு ஆகி வந்தா என்ன தொழிலாகு பெயர். Answer option D. அடுத்தது 30வது கேள்வி, காயிதே மில்லத் அவர்கள் எப்போது சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சிறப்பாக பணியாற்றினார்? சட்டமன்ற உறுப்பினர் அவர் இருந்த காலம் சொல்லுங்க பார்க்கலாம். கீழே எந்த காலம்? ஆன்சர் ஆப்ஷன் டி 1946 to 1952. ஓகேவா? அடுத்தது 31, சே பிருந்தா எழுதிய நூல்களில் பொருந்தாதது. சே பிருந்தா எழுதிய நூல்களில் பொருந்தாதது. ஏதோ ஒன்று மட்டும் அவங்க எழுதிய நூலில் வராது. சரியா? இதை நம்ம பார்த்தாலே ஈஸியாக ஆன்சர் பண்ணக்கூடியது தான். ஆன்சர் ஆப்ஷன் டி இயேசு காவியம். சரிங்களா? ஸோ அந்த இயேசு காவியன்ற நூல் எழுந்து யார்? அது கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏன்னா இதிலே நீங்கள் படிச்சிருப்பீங்க. அடுத்தது 32, பாவண்ணனின் நூல்களில் பொருந்தாது. சே பிருந்தா பார்த்தோம். இப்போ பாவண்ணன் இயற்றிய நூல்களில் கீழ்கண்ட எது ஒன்று பொருந்தாது?
போன கொஸ்டினை வந்து நல்லா நீங்கள் உற்று நோக்கியிருந்தா இந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ணிருக்கலாம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இதில் பாருங்க, அதில் வரது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு முழுக்க வானம்ன்ற ஒரு கொஸ்டின் வந்துருக்குங்களா? அப்போ வீடு முழுக்க வானம் யார் தான் இருக்கும்? சே பிருந்தாது. அப்போது பாவனன்றது இது வராது. அப்போ டி தான் சரியானது. ஓகேவா? ஸோ TNPSC ஒரு சில நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வினாக்கெல்லாம் வந்து கேட்பாங்க. ஆல்ரெடி கொடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் வந்து ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த கொஸ்டின் பதிலளிக்கலாம். அடுத்து 33, இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது டேஷ் ஆகுபெயர். இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது. ஒரு கை என்று சொல்லி பார்த்தா உறுப்பை குறிக்கிறதுனால இது சினையாகுபெயர். உறுப்புக்கு ஆகி வந்ததுனால இது சினையாகுபெயர். அடுத்து 34, ஜமால் முகமது கல்லூரியை எங்கு தொடங்கிய எங்கு தொடங்க காயிதே மில்லத் காரணமாக இருந்தார்? ஜமால் முகமது கல்லூரின்ற ஒரு கல்லூரி வந்து தொடங்கினாங்க. அது தொடங்கிறதுக்கு காரணமாக இருந்தது காயிதே மில்லத் தான். அந்த கல்லூரியை எங்கே தொடங்கினாங்க? ஜமால் முகமது கல்லூரி. ஓகே, இப்போ ஜமால் கல்லூரி வந்து பார்த்தீங்கன்னா தொடங்க காரணமாக இருந்தது காயிதே மில்லத்துன்னு தெரியும். ஆனால் எந்த ஊர்லன்றது நம்ம சேர்த்து படிச்சணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம இந்த ஆங்கிளை மட்டும் பார்ப்போம். ஜமால் முகமது கல்லூரி தொடங்குது காயிதே மில்லத், அதை மட்டும் படிச்சிடும் உட்நோக்கி. திருச்சின்னு இருக்கும், ஆனால் நம்ம அதை வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம். அதை தான் TNPSC focus பண்ணி கொஸ்டின் கேட்டுருவாங்க. சரியா? நம்ம எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணலையோ, நம்மளாம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்லாம் சரி, நம்மளுடைய அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் தான் TNPSC focus பண்ணுவாங்க. சரியா? அப்போ நம்ம அதை என்ன பண்ணோம், ஃபோக்கஸ் பண்ணி படிக்க தான் நம்ம வேலை. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி திருச்சி. அடுத்தது 35வது கேள்வி, ஒரு பொறுத்துக. டிரான்ஸ்லேஷன் பாருங்க. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2 4 1 3. அதாவது தத்துவம்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிலாசபி. தத்துவம் பேசுறான் பாரு, அதாவது பிலாசபி பேசுறான் பாரு, எங்கிட்டே பிலாசபி பேசுறான் கேட்பாங்க. சரியா? இப்போ பிலாசபினா தத்துவம். நேர்மை அப்படின்னா இன்டெகிரிட்டி. என்னது? இன்டெகிரிட்டி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாய்மை அப்படின்னா என்ன? சின்சியாரிட்டி. ரொம்ப சின்சியரா இருக்காம்பா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தியா. உபதேசம் அப்படின்னா ப்ரீச்சிங். ப்ரீச் பண்றியா அப்படின்னு கேட்பாங்க பார்த்தியா, உபதேசம் பண்றது. அடுத்தது 36வது கேள்வி, கீழ்கண்டவர்கள் தமிழக அரசவை கவிஞராக இருந்தவர் யார்? தமிழக அரசவை கவிஞர் இருந்தது.
இதுக்கு ஆன்சர் நல்லாவே தெரியும் எல்லாருமே, சரியா? ஸோ இந்த மாதிரி வினாக்கள்லாம் வந்து சரியான ஆன்சர் தான் போட்டு வரீங்க. ஓகேவா? ஸோ அப்போ பேசிக்கான கொஸ்டினில் தரவாக இருக்கீங்க, அப்போ ஸ்ட்ராங்காக இருக்கீங்கும் போது இதுவே ஒரு பெரிய உத்வேகம் தான். ஆனால் சின்ன சின்ன கொஸ்டின் வந்து ஸ்ட்ரகிள் வரும்போது அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா திரும்ப திரும்ப படிக்கணும். ஸோ நம்ம திரும்ப திரும்ப படித்தோம் அப்படின்னா அந்த ஸ்ட்ரகிள் ஆகக்கூடிய கொஸ்டின் கூட நம்ம ஈஸியாக என்ன பண்ணலாம், ஸ்டெயின் ஆகிக்கலாம். ஓகேவா? இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி, கவியரசு கண்ணதாசன். ஓகே, இதில் உங்களுக்கு நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். அதாவது பார்த்தீங்கன்னா தமிழக அரசை கவிஞர் கண்ணதாசன். ஓகே, இதுல முதல் அரசவை கவிஞர் ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்றது கீழே கமெண்ட்ல தெரியப்படுதுங்க. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர். அடுத்தது 37வது கொஸ்டின் கூற்று, இந்திய அரசு கனிம வளங்களை பயன்படுத்தும் பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியது. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய நாட்டின் கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தவர் காயிதே மில்லத். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி கரெக்டு தான். ஏன்னா நாடாளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காயிதே மில்லத் வந்து இந்த வளங்கள் வந்து இருக்குன்றதை சொன்னது பிறகும் அந்த வளங்களை எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, அந்த திட்டத்தை வந்து நிறைய திட்டத்தை வந்து வகுத்தாங்க. சரியா? அப்போ சரியானது. அடுத்தது 38, டாக்ட்ரைன் என்ற சொல்லின் தமிழ் மொழிபெயர்ப்பு என்ன? டாக்ட்ரைன், டாக்ட்ரைன் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி, கொள்கை. அடுத்தது 39வது கேள்வி, காயிதே மில்லத்திற்கு பொருந்தாத ஒன்று. அவர் வகித்த பதவியில எது ஒன்றும் வராது, அதை மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி, சட்டமேலை உறுப்பினர் மட்டும் காயிதே மில்லத் இருந்திருக்க மாட்டாரு. அடுத்து கடைசி கொஸ்டின், காயிதே மில்லத் என்னும் சொல்லின் பொருள் என்ன? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டீம்ஸில் எதிர்பார்க்கக்கூடிய கேள்வியில இது ஒன்று. காயிதே மில்லத் என்பதன் சொல் என்ன? மக்களின் வழிகாட்டியா, சமுதாய வழிகாட்டியா, சமூகத்தின் வழிகாட்டியா, சமய வழிகாட்டியா? ஆன்சர் ஆப்ஷன் பி, சமுதாய வழிகாட்டி. ஓகேவா? காயிதே மில்லத் என்பதன் பொருள் என்னது? காயிதே மில்லத்துன்றது என்ன வார்த்தைன்னு பார்த்தோம், அரபு சொல்லுன்னு பார்த்தோமா. அந்த அரபு சொல்லுக்கு தமிழ் சொல் என்ன அப்படின்னா சமுதாய வழிகாட்டி. சரியா? காயிதே மில்லத்துக்கு இன்னொரு பேர் இருக்கு, என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணியமிகு தலைவர் அப்படின்னு ஒரு சிறு பேரும் இருக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றிகரமாக ஒரு 40 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 7ஆம் வகுப்பு புதிய சமச்சீர் புத்தகத்தை முடிக்கிறோம். ஓகேவா? ஒரு லைவ் டெஸ்ட் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறோம் அப்படின்னா அதோடைய முதன்மையான நோக்கமே என்ன அப்படின்னா நம்ம படிச்சதெல்லாம் நம்ம மைண்டில் இருக்கா இல்லையான்றதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அது இருந்துச்சுனாலே கண்டிப்பாக நீங்கள் நல்லாவே ஸ்கோர் பண்ண போறீங்கன்ற அர்த்தம். ஓகேவா? ஸோ ரெண்டே விஷயம் தான் ஒவ்வொரு லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் நான் சொல்ல போகிறேன். எவ்வளோ மார்க் எடுத்தீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். அது எவ்வளோ கம்மியான மார்க்கா சார், 40க்கு 10 தான் எடுத்துருக்கு, பரவாயில்ல, அது என்னத்தை போடுங்க. அடுத்த டெஸ்ட்டை வந்து அது இன்க்ரீஸ் ஆகுதா இல்லையான்றதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இயல் லைவ் டெஸ்ட் முடிச்ச பிறகு ஒரு வாட்டி படிச்சிருங்க. சரிங்களா? Thank you.